இந்த டைட்டிலே வந்து ரொம்ப சினிமாவுக்கு இப்போ ஏற்ற டைட்டிலாக இருக்குது ஏன்னா தில் ராஜா இப்போ ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் தில் வேணும் காரணம் ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய தில்லாக இருக்குது ஒவ்வொரு படங்களும் வெளியே வர்றதுக்கு மாபெரும் போராட்டங்கள் இருக்கு அந்த போராட்டத்தில் தில்ராஜா வந்து ஒரு அருமையான டைட்டிலு அன்பு தம்பி சத்யா வந்து எப்பவுமே தில்லான ஆள் ஆளை பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பாலிவுட் ஆட்டின்னு சொல்லிக்க சுத்த தமிழ் இந்த படத்தில் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க வெங்கடேஷ் சார் தான் சேரும் ரொம்ப கடுமையாக உழைச்சி அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்காரு அவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வந்த வெங்கடேஷ் சார் வந்து அந்த படத்தை வந்து சத்யாவை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு இந்த படம் சாங் பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப அழகான ஒரு படமாக இந்த படத்தை சத்யாவுக்கு அமைச்சு வெங்கடேஷ் சாருக்கு ஒரு பாராட்ட சொல்லணும் காரணம் ஹீரோங்களால் தான் நிறைய படங்கள் வெளியே வர முடியாமல் நிற்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஹீரோவெலாம் உருவாக்க முடியாது தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் சாங்கு பார்க்கும்போது விஷ்வலா படம் எடுக்கும் போதே அதை பார்த்தேன் ரொம்ப அழகா வந்துட்டு இருந்து ஸோ இதில் பார்க்கும்போது ஷெரீன் வந்து இப்ப நடிச்சிருக்கா ஒரு பொண்ணு போல இருக்கு ஏன்னா பழைய ஹீரோயினாவே தெரியல இப்ப புது ஒரு ஹீரோயினே எப்படி இருக்குன்னா எல்லாரும் கேட்குறாங்க எங்க ராஜா அண்ணன் பக்கத்தில் யாரு ஹீரோயின் கேட்டாரு அவ்வளவுக்கு அந்த பொண்ணு அழகா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க இந்த இருபத்தி ஏழுக்கு எவ்வளோ பெரிய படங்கள் போட்டி போடுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா டெய்லியும் ரெண்டு பிரெஸ் சந்திச்சுட்டே இருக்கீங்க ஒரு தயாரிப்பாளருக்கான அங்கீகாரம் எங்கே கிடைக்கணும்னு சொன்னால் அந்த வெற்றி படத்தில் தான் இந்த எல்லா படமும் லாஸ்ட் வீக்கு ரிலீஸ் கூட படங்களில் வெற்றி படங்கள் தான் அதை மீறி வெளியில் இருக்க போஸ்ட் பார்க்கும்போது ஒரு கார்த்திக் படத்துக்கும் தில்ராஜாக்கும் தான் போட்டி கணக்காக ஒரு போஸ்ட் பார்க்கும்போது ஒரு லுக் இருந்தது நேற்று நைட் ஒரு போஸ்ட் பார்க்குறேன் ட்வெண்ட்டி செவன்த்னு போட்டு அந்த ஒரு யூத்து ஜென்ரேஷனோட அந்த தில் ராஜா போஸ்டும் இந்த பக்கம் கார்த்திக் சார் படம் போஸ்டர் பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு இம்ப்ரெஸ் இருக்குது யூத் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு இந்த கதையில் இருக்குது மியூசிக் பார்த்துருப்பீங்க நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல அன்பு சகோதரர் அம்ரீஷ் அவர்கள் இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்புல அவருக்கு அப்புறம் நடிகை அமைச்சாருன்னா ரொம்ப இதை விட பிஸியாக இருக்கலாம்னு தோணுது இந்த படத்தை பார்க்கும்போது சாங்கில் அதை விட நடிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கு அந்த சாங்ல பார்க்கும்போது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மேடம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க பார்க்கும்போது அவங்க வந்து கோவப்படாம சொல்லியிருக்காங்க நல்லா அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை சொன்னாங்க அதனுடைய வேதனை என்னன்றது நம்ம ரொம்ப புரிஞ்சிக்கணும் அது யாராக இருந்தாலும் சரி இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு மாபெரும் போராட்டத்தில் இந்த படத்தில் இருபத்தி நான்கு நேரம் ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் விஜய் சத்யா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளராக இன்னைக்கு வரைக்கும் சுமந்துக்கிட்டு போகிறார் ரிலீஸ்க்கு அப்புறமும் சுமக்கணும் ரிலீஸ்க்காக அதை முடித்தது சுமக்கணும் ஏன்னா அதனுடைய வழிகள் ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை போட்டு போட்டு படத்தை வருமானு தெரியாமல் ஒரு நடிகனாக பணம் வாங்கிட்டு ஜாலியாக சுத்தத்தை விட்டுட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு படைப்பை தன்னை ஹீரோ வச்சு எடுக்கிற படத்தை தான் வெளியே கொண்டு வரணும்னு போராடக்கூடிய இப்படிப்பட்ட ஹீரோகள்லாம் இருந்தாங்கன்னா தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கும் தயாரிப்பாளர்கள் வந்து நிம்மதியா படுத்து தூங்கலாம் இப்ப தயாரிப்பாளர் யாருமே நிம்மதியாக தூங்கலை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு மாசமா யாருமே நிம்மதியாக தூங்கலை இப்ப ரிலீஸ் ஆகிருக்கிற இன்க்ளூடிங் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மகாராஜான்னு ஒரு போஸ்ட் பார்த்துருப்பீங்க நூறு நாள் போஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நூறு நாள் போஸ்ட் பார்த்துருப்பீங்க அவங்க கூட தூங்கலை எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு தெரியும் அதை கடந்து அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க ஆனால் பாம்பேல இருந்து ஒரு ஹீரோயினி அவங்கள வந்து டிக்கெட் போட்டோன்னு அவங்க டீமோடு வந்து இந்த படத்தை சொல்லி சொல்லி இங்க வந்து சத்யாவுடைய ரிலீஸ் வந்து நிற்கும் போது ரொம்ப நம்ம வந்து மகிழ்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்கு ஆனா இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு இந்த படத்துலயே நடிச்சுட்டு இந்த படத்துக்கே வராமல் இருக்கிற ஒரு நடிகைகள் பார்க்கும்போது கோபத்தினுடைய உச்சத்துக்கு போக வேண்டியதாரு அவங்க தான் நடித்த படத்துக்கு டெய்லர்ல இல்லணும் அவங்களுடைய ஆதங்கம் அந்த உணர்வு இருக்கு அதை போட வேண்டியது கடமை ஆனால் இந்த படத்தில் முன்னுரிமை கொடுத்து நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அப்படி போன ஒரு ஆர்டிஸ்டை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு எவ்வளோ பெரிய டைரக்டர் இவர் வந்து ஹீரோவை நடிச்சிருக்காரு படங்கள் வரும்போது அவங்க அஞ்சு நாள் வந்து இங்க தங்கணும் தங்கி இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு ப்ரமோஷன் பண்ணணும் அதுதானே ஒரு ஆர்டிஸ்டுடைய கடமை அதே போல் சமுத்தியான ஒரு ஆர்டிஸ்டில் நடிச்சிருக்காங்க ஃபோன் போட்டு கூப்பிட்டா வந்து நடிச்சிருந்தா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த படத்தை பற்றி பேசி இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டர் சொல்லி இதில் தான் நாங்கள் வாழ்ந்துருக்குன்னு சொல்லும்போது தான் அது வந்து ஆடியன்ஸுக்கு போய் தேரும் இந்த படத்தில் இவங்க நடிச்சிருக்கு ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குல்ல அதை ஒரு நூறு பேர் பார்ப்பாங்க அதில் ஒரு ஐம்பது பேர் தேட்டருக்கு வருவாங்க ஸோ ஆடியன்ஸ்கிட்ட போய் சேரும் ஒரு கண்டென்ட் போய் சேரது எப்படி சேருது அவங்களே அதுல இருக்கிறவங்க வந்து சொல்லும்போது தான் சந்தோஷம் பெரிய தாப்ல இருக்க எல்லா நடிகருடைய படத்துக்கு வந்து நிற்கிறாங்க நான் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்ல எல்லா டாப்ல இருக்க ஈரோங்கலாம் வந்து நின்று ரஜினா இப்போ லாஸ்ட் படத்துக்குலாம் வந்து பேசும்போது சந்தோஷமா இருக்கு ஆனா இப்ப அக்கம்பியில வரப்ப ஒரு படத்துக்கு இவங்கெல்லாம் வந்து சமித்தியா அந்த பக்கம் எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கூட வரலன்னா யாருமே வந்து சும்மா நடிக்கல ஒரு தயாரிப்பாளருடைய படத்துக்கு எது வராங்க பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறீங்க பணம் கொடுக்கலாம் உடனே கம்ப்ளைண்ட் பண்றீங்க நடிகை சங்கத்துக்கு பணம் கொடுக்குற வரைக்கும் விட மாட்டேன் ஒரு தயாரிப்பாளரை உங்களுக்கு பணத்தையும் கொடுத்து முடிச்சிடறோம் படத்தையும் உங்களுக்கு கௌரவத்தை கொடுத்து நடிக்க வைக்கிறோம் அந்த படத்துக்கு அந்த ப்ரொமோஷன் கொடுக்கலன்னா யார்கிட்ட கேட்பாங்க தயாரிப்பாளர் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தெளிவான முடிவு இனிமேல் எந்த நடிகரும் சரி நடிகர்களும் சரி ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருக்கவே முடியாது அவ்வளவு திடமான முடிவுகள்லாம் சங்கத்தில் ஒட்டுமொத்த சினிமாவே சேர்ந்து எடுத்துட்டு இருக்கு இப்ப நிறைய விஷயங்கள் நடந்துட்டு யாருக்குமே தெரியாது திடமான முடிவு அந்த படத்தில் நடிச்சா வரணும் நம்ம வீட்டு கல்யாணங்க நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்மளே வந்து நிற்காம வெளியில இருக்க ஆள் வந்து நிற்பாங்க சொல்லுங்க பாம்பையில இருந்து ஒன்று அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கு நீங்க ஒன்னு இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்று பெரிய ஆறு ஆறுதலாக இருக்கும் ரெண்டு இந்த நடிச்சிருக்க ரெண்டு ஈரோடியும் வரலன்னா அப்போ எந்த படத்தில் போய் நடிக்க போகிறீங்க அப்போ நடிக்காது போயிடலாமே வேற என்ன சினிமாவுக்கு வாழ்ந்துட்டு இருக்க எவ்வளோ நடிகர்கள் நடிகைகள் வாய்ப்பு கிடைக்காம தவமா இருக்காங்க அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அவங்க வந்து அதுல வந்து சந்தோஷப்படுவாங்க நீங்க நடிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் மெசேஜ் போறீங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வரணும் வாய்ப்பு வரணும் தேடுறீங்க வாய்ப்பு கொடுத்த பிறப்பு ஷூட்டிங் வர்றதுக்கு ஆயிரம் பிரச்சனை பண்றீங்க ஷூட்டிங்கில் வந்தா கேரவு ஒன்று வேணும் இது வேணும் சார் ஹோட்டல்தான் வேணும் நீங்க டிசைட் பண்றீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் படத்துல ப்ரமோஷன் ஆடியோல இருந்து ரிலீஸ் பண்ணி நிக்க மாட்டீங்க அப்ப யாருக்கிட்ட சொன்னோம் உங்களுக்கே அக்கள் இல்லாத சினிமால நீங்க எதுக்கு நடிக்க வரீங்கப்போ சினிமான்றது ஒரு பொக்கிஷம் கலை கலையா நேசிச்சுவாங்க இந்த படத்தை எதுக்கு சுமந்து ஓடுறாரு இவ்வளவு படங்கள் போட்டிக்கு முன்னாடி இன்னைக்கு தில்ராஜா வந்து நிக்கத்தினா அந்த படத்தை போது சாங்ல அவ்வளவு அழகா இருக்கு இதுக்கெல்லாம் ஒரு திடமான முடிவை தயாரிப்பாளர் சங்கம் எங்க அண்ணா இருக்காரு ராஜாண்ணன் அவர் நிறைய விஷயத்தை எல்லாத்தையும் பேசுறாரு ஓபனா ஒவ்வொரு படத்துக்கு நிக்கிறார் சின்ன படத்துக்கு அவர்னா எதிர்பார்த்தா வந்து நிற்கிறாரு அவர் நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம் தூங்கிட்டு இருக்கலாம் எதுக்கு வராரு சினிமாவையும் இந்த கலையை நேசிச்சு நேசிச்சு இந்த சினிமா தான் நம்மளுக்கு சோறு போடுன்ற ஒரு ஆதங்கமும் அன்பும் தான் இங்க வந்து நிற்கிறாரு சார் தெரியும் அவர் கொடுக்காத இட்டா எவ்வளவு இட்டு கொடுத்துருக்காரு அவர் படத்திலே நீங்க வந்து நிற்க மாட்டேங்கன்னா அப்போ வேற எந்த படத்தில் நிற்பீங்க ஒரு புது படத்துல டைரக்டர் நீங்கள் எப்படி வந்து நிற்பீங்க தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்திலே சுற்றுறாங்க தயாரிப்பாளர் இல்லைன்னா சினிமாவில் யாருமே இருக்க முடியாதுன்றது யாருக்குமே இன்னும் புரியல அது சொல்லிக்கிட்டே இருக்காங்க பேசிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஒரே முடிதான் ஒரு ஸ்ட்ரைக்கில் ஒரு ஒரு லட்சம் பேர் சாப்பாடு இல்லாமல் அலையுவாங்க சினிமாவில் அந்த சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு சினிமாவுக்கு ஒவ்வொரு தயாரிப்பும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் வித்து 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க அதெல்லாம் போனால் கூட பரவாயில்ல அந்த படம் ரிலீஸ் போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அதை நடிச்சிருக்க வந்து நிற்கும் போது ஸ்டேஜில் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும் நான் விட்டுட்டேன் ரெண்டு கோடி மூணு கோடி போனால் பரவாயில்ல என்னுடைய படத்துக்கான ஆறுதலாம் நாங்கள் நிற்கணும்ல ஒரு இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் கால் செட் நடிக்கிறீங்க ஒரு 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 அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு பத்து சேனலுக்கு இன்ட்ரி கொடுத்து இந்த படத்தை பத்தி நான் அந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் போது தானே வந்து ஹாப்பியா இருக்கும் கடவுள் வந்து எல்லாருக்குமே ஐம்பது கோடி ஒரு கோடி நூறு கோடி இரநூறு கோடி பிரிச்சு கொடுக்கல நடிக்கிறது அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்ல தான் கொடுக்குது நீங்க அந்த படத்தை நடிக்கிறீங்க நடிச்சா மட்டும் பத்தாது அதுல இருந்து உங்களுடைய கடமை அது ஒரு நாலஞ்சு ஹீரோயினிங்க நாலஞ்சு பெரிய நடிகர் இருக்காங்க அவங்க எல்லாம் வரக்கூடாது இந்த பார்முலா சில ஆளு இல்ல எடுத்துட்டாங்க இப்போ ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்ல தமிழ் சினிமாவை புரொடியூசர் நயன்தாரா சொந்தமா படம் எடுத்து அவங்க போய் ஸ்டேஜில் ஒரு ப்ரொடியூசர் எடுக்க சொல்றாங்க வருதே கிடையாது என் தயாரிப்பாளன்னா ரோட்ல பெத்து விட்டு வச்சிருக்காங்க ஒவ்வொரு தயாரிப்பிலையும் எல்லாத்தையும் வித்துட்டு படம் எடுக்கிறோம் எல்லாத்தையும் வித்துட்டு இந்த படத்துல வராதுன்னு தெரிஞ்சோம் ஒரு படத்தை கொண்டு போய் ஒரு கலைஞனா சினிமாவை கொண்டு போய் வெளியில சேர்க்கும் போது மக்கள் மத்தில அந்த ஆறுதல் கூட இல்லைன்னா அந்த சினிமா யாரு காப்பாத்துறது இது ஒரு ஒரு கூட்டு குடும்பம் சினிமா அந்த கூட்டு குடும்பத்துக்கான கூட்டம் நம்ம இருந்தாதான் பெரிய வெற்றி படங்களை கொடுக்க முடியும் இந்த தில்ராஜா ஒரு அழகான படம் ஒரு மாபெரும் வெற்றி இந்த படம் வந்து ஆக்ஷன் ஹீரோவா தம்பிக்கு உருவாக்கணும் அதே போல எனக்கு உண்மை ஹாப்பியா இருக்கு இந்தியில வந்து நான் ஒரு ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன் ஒரு ஆர்டிஸ்ட் பிளான் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே வந்து பக்கவா இருக்கும் ஷூட்டிங் டைம்னா ஷெட்யூல் போட்டாங்க அங்கே ஸ்பாட்ல இருப்பாங்க நாலு மணி நேரம்னா வேற எதை பத்தியும் போய் யோசிக்க மாட்டாங்க அதை ஸ்கிரிப்டில் தான் இருப்பாங்க நான் சொல்றது அமிதாப் பச்சன் உட்பட அவர் வந்து உட்காந்துட்டார்னா ஸ்டேஜில் வேற எதுவுமே பண்ணுவாங்க அது ஸ்கிரிப்ட் மட்டும் தான் யோசிப்பார் பெரிய டாப் இருக்கு ஆர்டிஸ்டே ஹீரோயினி கூட உட்பட இங்க மட்டும்தான் இப்போ சினிமாவில் வரும்போதே கேர உன்ல கிளீனா இருக்கான்னு கேட்கறது ஸ்டார் ஹோட்டல ரூம் இருக்கார் நம்ம எதுக்கு வரோம் பீச்சில் போய் நான் தண்ணியில் குளிக்க போறேன் அப்போ எதுக்கு அங்கே கேர விடுவேன் அந்த கதைக்கு என்ன தேவை அதோடு ஒன்றி வீட்டுக்கு போனால் நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம் குளிச்சுட்டு எல்லாருமே தண்ணி தான் தலைமையில ஒத்து போகிறோம் ரொம்ப வேதனையா இருக்கு ஒரு ஃபங்க்ஷனு கூட சின்ன படத்துக்கு ஆர்டிஸ்ட் வரல யாருமே வரலன்னா அந்த கதைக்காக சுமந்து கொண்டு போற ஒரு தயாரிப்பாளர் ஒரு ஹீரோவை ஒரு டைரக்டர் தான் ஹீரோவை இல்லை சின்ன ப்ராஜெக்ட்லாம் சத்தியாவே வந்து அந்த ஃபீல் பண்ணி தன்னை உருவாக்கணும் வந்து நிற்கும் போது வேதனையா இருக்கு அவர் பின்னாடி வந்து ஹீரோனிங் வந்து நிற்கணும் கூட அவங்க படம் தானே இது இந்த பட நிலையை வந்து அவங்களுக்கு பத்து புடிசர் தெரியவே தெரியாது ஏன்னா அவங்களை டார்ச்சர் பண்ணுவேன் தெரியாது அந்த புடிசருக்கு பத்து பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு இந்த சினிமா தானே உருவாக்குது இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது எங்கள் அண்ணன் இருக்காரு ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒட்டுமொத்த சினிமா வந்து வலுவான ஒரு திட்டத்தோடு போயிட்டு இருக்கு இது ஒரு மாபெரும் வெற்றிப்படையாக அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நன்றியோடு வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்